வேளச்சேரி சென்னை மாநகராட்சி நூற்று எழுபத்தி ஐந்தாவது வார்டில் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் ரேஷன் கடை, சிறிய உயர் கோபுர மின்விளக்கு, நிழற்குடையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் மா.சுப்ரமணியன் திறந்து வைத்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி வேளச்சேரி நூற்று எழுபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகேஸ்வரி முருகவேல் மேம்பாட்டு நிதியிலிருந்து எழுபத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மூன்றாவது அவென்யூ குடியிருப்பில் மூன்று லட்சம் மதிப்பில் இரண்டு ரேஷன் கடைகள் புதிதாக கட்டப்பட்டது. அதேபோல் கக்கன் நகரில் மூன்று லட்சம் மதிப்பில் ரேஷன் கடை கட்டப்பட்டது. கக்கன் நகர் பிரதான சாலையில் பதினோரு லட்சத்து இருபதாயிரம் மதிப்பில் நிழற்குடை மற்றும் டாக்டர் அம்பேத்கர் நகர் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் நான்கு லட்சம் மதிப்பில் உயர் சிறிய கோபுர மின்விளக்கு அமைக்கப்பட்டது. பணிகள் நிறைவு பெற்று அவற்றினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்ரமணியன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. உடன் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மவுலானா, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ராஜா, இந்த பக்கம் வா.
அம்மா, இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க மாமா, இப்படி திரும்புங்க அம்மா, இப்படி திரும்புங்க.
நீங்க ஒரு ஆள் அடிக்கணும்.
இனிமே நீங்க கொடுத்துருங்க.
மேடம்.